நீங்கள் காலாண்டில் பார்க்குற இந்த சுப முகூர்த்த நாள் அப்படின்னா என்ன? சில விளக்கப்பட்ட மாதங்கள், அதாவது ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், சில விளக்கப்பட்ட கிழமைகள் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சில விளக்கப்பட்ட திதிகள் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ஸோ இது மாதிரி சில விளக்கப்பட்ட நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ஸோ இது போன்ற சில விளக்கப்பட்ட நட்சத்திரங்கள். இது இல்லாத சில நாட்களை மட்டுமே சுப முகூர்த்த நாள், அதாவது ஒரு தினக்குற்றம் இல்லாத ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பொதுவான ஒரு சுப முகூர்த்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இதுவே ஒரு தனிப்பட்ட நபருக்கு இந்த சுப முகூர்த்த நாட்களில் எந்த நாட்களாக இருந்தாலும் சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எக்காரணம் கொண்டும் அவருடைய ஜாதகப்படி அன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றது இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு கோச்சார சூரியனோ கோச்சார சந்திரனோ அவருடைய ஜாதகப்படி பாவகிரக தொடர்பு ஏற்படும் பட்சத்தில் என்னதான் சுப முகூர்த்த நாட்களாக இருந்தாலும் அவருக்கு ஒரு சங்கடம் நிகழ்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்குது. ஸோ அதனால தான் சுபமுகூர்த்த நாட்களாக இருந்தாலும் அவங்களுடைய ஜாதக பரிசீலனைக்கு அப்புறம்தான் இந்த முகூர்த்த நாளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே இதற்கு மாறா அன்னைக்கு கோச்சார சூரியன் கோச்சார சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் சுபகிரக பார்வையோ சுபகிரக சேர்க்கையோ ஏற்படும் பட்சத்தில் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு இனிமையான நாளாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதற்காக தான் முகூர்த்த நாள் அப்படின்றது ஒரு ஜோதிடரோட ஆலோசனையில் தேர்ந்தெடுக்கப்படுது. இது போன்ற ஜோதிடம் மற்றும் வாஸ்து சார்ந்த பதிவுகளுக்கு ASTRO aadhiran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.